எல்லாம் அப்படியே கிடக்கு, எங்க போயிட்டாலோ தெரியலையே. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. உன்னை எவடி காப்பி போட சொன்னா? எனக்கு டீ தான் வேணும், எனக்கு காப்பி எல்லாம் வேணாம், போய் டீ கொண்டுட்டு வா. அத்தை நீங்கள் எப்பயுமே காஃபி தானே அத்தை கேட்பீங்க, அதனால தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன். அதான் இப்போ சொல்கிறல எனக்கு காஃபி வேணான்ட்டு, எனக்கு டீ தான் வேணும், போய் போட்டு எடுத்துட்டு வா. போட்டு எடுத்துட்டு வர வலிக்குதோ? சரிங்க அத்தை, போய் போட்டு எடுத்துட்டு வரேன். அறிவு கட்ட முண்டோ, போடுறப்பயே உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா வந்து கேட்கறதுக்கு இல்லை, இவ இஷ்டத்துக்கு போட்டுட்டு வந்துருவா. அப்படியே வாயப்பா அப்படியே கோடி கணக்கில் வரதட்சணை கொடுத்து வச்சிருக்கான், அதனால இவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பொருளெல்லாம் வீணாக்குவா. போடி போ, ஏன் மூஞ்சி அப்பாவே வச்சுட்டு நடிக்கிற? அதான் எங்க வீட்டுக்கு எல்லாம் பாலாக்க வந்துட்டே, அப்புறம் என்ன வேடிக்கை வேற பாக்குற? போய் போட்டு எடுத்துட்டு வா போ. சரிங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது, கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா ஏறி தலையில உட்காந்துருவாளுங்க. இவளுங்க இப்படி வச்சாதான் நம்மளுக்கு அடிமையா இருப்பாளுங்க. அத்தை இந்தாங்க அத்தை, டீ எடுத்துக்கோங்க அத்தை. மூஞ்சி மோரையும் பாரு, இதெல்லாம் ஒரு டீயா? ஒரு டீ போடுறதுக்கு வக்கீல்ல வாய் மட்டும் எட்டு ஊர் தீர வழியிலும் பேசுறான். மூஞ்சி மோரையும் பாரு. சி, நீயே குடி உன் டீயே. ஏய் ஏன் நீ மூஞ்சி அப்படியே வச்சுட்டு நிற்கிற? போய் க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாரு. டிஃபன் ஆக வேண்டிய பாரு, இட்லி சுட்டு சட்னி பண்ணி சாம்பார் வை போ, அதாச்சும் ஒழுங்கா செய். அத்தை இந்தாங்க அத்தை இட்லி சட்னி சாம்பார். இன்னைக்கு கேட்கறதுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்திருக்க, எந்த லட்சணத்துல இருக்கோ சாப்பிட்டா தான் தெரியும். சரி போ, எனக்கு சாப்பிட தெரியும், போய் மற்ற வேலையை பாரு. இங்கே நின்று வேடிக்கை பார்த்து பாதி நேரம் ஓட்டிடுவேன் நீ. எம் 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 இட்லியா சுட்டிருக்கா? இட்லி கல்லு மாதிரி இருக்கு, வாயில கடிக்கவே முடியல, தூக்கி வீசுவோம் இவ மேலேயே. அத்தை எதுக்கு அத்தை கல்லாலே அடிச்சிங்க என்ன? இடி யாரு கல்லால அடிச்சிருந்து? நீ சுட்ட இட்லியால தான் அடிச்சிருந்து, கல்லு மாதிரி இட்லி சுட்டு வச்சிருக்கா பாரு. என்ன வாய் ஆனு பொழந்திருக்க, ஒரு இட்லி கூட சுட வராது. இதுதான் உன் அம்மா கத்து கொடுத்தாளா? மூஞ்சி முகரையும் பாரு, சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு உன்னால. மூஞ்சி முகரையும் பாரு, என்னதான் உன்னை திட்டி தொலைக்கிறதே தெரியல. நானும் முடிஞ்ச அளவு எல்லாமே திட்டி பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட உன் சொன்ன கறிக்கு உரைக்கவே மாட்டிருக்கு. வா போய் சுத்தப்படுத்திட்டு வேற வேலையை பாரு, வீடெல்லாம் தொடைப்போ. எல்லாம் என் தலையெழுத்து. படிச்சு படிச்சு சொன்ன வேணாடா வேணாடா, இவ்வளோ தான் வேணும்னு கட்டணும். இப்போ ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு சமையல் செய்ய வரதில்லை, ஒன்று செய்ய வரதில்லை. வீடு துடைக்க சொன்னோம், போய் பார்ப்போம் என்னதான் தொடச்சி வச்சிருக்கான்ட்டு. நம்ம தலையெழுத்து. குண்டுச்சி என்ன பாடா படுத்துறா பாரு. ஏய் உன்னை எவனே மாப்பிள்ளை துடைக்க சொன்னா? கையில தாண்டி துடைக்க சொன்ன? கையில துடைச்சாதான் அழுக்கு போகும், மாப்பிள்ளை துடைச்சாலும் அழுக்கு போகாது. ஒழுங்கு மாதிரியே கையில தொடி. ஓஹோ, அப்படியே உடம்பு வலிக்காம நான் மாப்பிள்ளை துடைச்சிட்டு வந்துடலாம் நினச்சிட்டியோ? அதெல்லாம் என்கிட்ட முடியாது, உனக்கு எப்படி பெண்டு நிமித்துறான்னு பாரு. சொல்லுது புரியுதா இல்லையா? போய் துணி எடுத்து போட்டு தொடி, வந்து பாப்பேன் திருப்பி. ஒழுங்கா கீழே குனிஞ்சி நிமிந்து வேலை செய்யலன்னா பாத்துக்கோ, ஓட்டி விட்டுருவோம் உங்க அம்மா வீட்டுக்கு. ஏண்டா அத்தை இப்படி பண்றாங்களோ? காசு பணம் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன அப்படியே வீட்டு வேலைக்காரி மாதிரி பாக்குறாங்க. எடி தொடச்சி முடிச்சிட்டியா? பாரு நீ தொடச்சிருக்க லட்சணம் எல்லாம் சாக்க சாக்கியா இருக்கு அப்படியே. என்னதான் உன் அயக்கறி வேலை கத்து கொடுத்தாலோ. ஆமா உன்னை எவன் சோப்பா மேல உட்கார சொல்லிட்டு? உன்னை தான் நான் சொல்லியிருக்கேன்ல, மேல உட்காரக்கூடாது கீழே தான் உட்காரணுன்ட்டு. உன்னை எவடி உட்கார சொன்னா? இறங்குடி கீழே. எத்த வீடு ஃபுல்லாக தொடச்சிருந்தாலே இடுப்பு வலிக்குது அத்தை, அதனால தான் அத்தை உட்காந்தேன். ம் என்ன இடுப்பு வலிக்குதா? அந்த காலத்துலலாம் நாங்கள் செய்யல, இப்போ என்னவோ இடுப்பு வலிக்குதா? மாப்பிள்ளை மட்டும் தான் இவ்வளோ தொடிப்பியோ? மேடம் அப்படியே கோடீஸ்வர வீட்டு பொண்ணோ, அப்படியே எல்லா வேலையும் நாங்களே செய்யணுமோ? உன உட்கார வச்சு சோறு விட்டணுமோ? மூஞ்சி முகரையும் பாரு, முதல்ல இறங்குடி கீழே.
எம்பிட்டு அதப்ப உனக்கு சொல்லிட்டு கிடக்க, இன்னும் உட்காந்துட்டு கிடக்க. அத்தை விடுங்க அத்தை, என் மேல உட்கார மாட்டேன், அடிக்காதீங்க அத்தை, வலிக்குது அத்தை, விடுங்க அத்தை. ஏ இங்க வா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? கூப்பிட்ட உடனே ஓடி வரணும். ஆமை நடக்கிற மாதிரி நடந்துட்டு வராயா? ஆட்டிக்கு நாட்டிக்கின்னு கூப்பிட்ட உடனே வந்து நிக்கல, பாத்துக்கோ உன்னை பேசிக்கிறேன். ஏடி எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? என்ன இங்கிக்கும் அங்கிக்கும் நடப்பாயுதோ? இல்லத்த, எல்லா வேலையும் முடிச்சிட்டத்த, துணியை மட்டும் வாஷிங் மிஷின்ல போடணத்த, அதுக்கு தான் ரூமுக்கு போயிட்டு இருக்கேன் அத்தை எடுக்க. என்னது துணியை வாஷிங் மிஷின்ல போடுறியா? கையில துவைச்சாதான் அழுக்கு போகும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எல்லா துணியும் வாரிட்டு போய் கையில தான் துவைக்கிறேன். பின்னாடி கல்ல உட்காந்து சோப்பெல்லாம் இங்க இருக்கு, பிரஷ் இருக்கு, எடுத்துட்டு போய் அங்க தோய். ஆ உனா எடுத்துக்கிறா வாஷிங் மிஷின். உன் அப்பா வந்து கரண்ட் பில் கட்டுறானா? கரண்ட் பில் கட்டுறவங்களுக்கு தானே அந்த வழி தெரியும். போய் ஒழுங்கா கையில தோய். அப்படியே கோடிக்கணக்கில் வரதட்சணை எடுத்துன்னு வந்துட்டா அப்படியே இஷ்டத்துக்கு மகாராணி போல இருக்கு. துணி வாஷிங் மிஷின்ல தான் போடுவாங்களா, மாப்பிள்ள தான் துடைப்பாங்களா, ஏசி ரூம்ல தான் தூங்குவாங்களா, என்னமா சீனு போடுற? போடி, ஒண்ணு இல்லாத வக்கத்தவ. அத்தை கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது அத்தை, நாளைக்கு வேணா கையில துவைக்கிறத்த, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாஷிங் மிஷினை போட அலோ பண்ணுங்க அத்தை. முடியவே முடியாது. ஒழுங்கு முறையில போய் அம்புட்டு துணியும் துவைச்சி நல்லா அலசி நீலி எல்லாம் போட்டு நல்லா காய வச்சுட்டு வர. சரிங்க அத்தை. ஏய் ஒரே வாட்டி நானும் குளிச்சு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எல்லா துணியும் சேர்த்து ஒரே வாட்டி அலசிக்கலாம், புரியுதா? சரி சரி, ஒரே கை காலெல்லாம் வலிக்குதே, அமுக்கி விடு. என்னடி மேல உட்கார்ற? அப்பே அடி வாங்கி பத்தலையோ, திருப்பி வாங்கணுமோ? கீழே நின்னு கைய கால அமுக்கி விடு. சரிங்க அத்தை. ஒண்ணுமே செய்யாம உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு கை கால் வலிக்குதா வலிக்குதா? நான் அம்புட்டு வேலை செய்யறேன், எனக்கு கை கால் வலிக்காது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறாங்களே. ஏய் என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? காலையும் பிடிச்சி விடு, அதுக்கு தனியா ஒரு ஆள் வருவாங்களோ? ஏலியா பிறந்தது நம்ம குத்தமா? ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு என்னம்மா நம்மள பண்றாங்க? நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணமோ இவங்களுக்கு. ஏய் இங்க வாடி, பின்னாடி தோட்டம் எல்லாம் சுத்தப்படுத்து, புரியுதா? எல்லாம் ஒரே குப்பையா இருக்கு, ஒரு வாக்கிங் கூட பண்ண முடியல. அத்தை நாளைக்கு கூட்டுறேன் அத்தை, இப்ப நான் குளிக்க போயிட்டு இருக்கேன். மேடம் இப்பயே தான் குளிக்கணுமோ? போய் இருக்கிற வேலை பின்னாடி செஞ்சுட்டு வந்து அப்புறம் குளிக்கலாம்.
ஏண்டி வேடிக்கை பார்த்துட்டே நிக்கிற? அதான் அம்மா சொல்றாங்கல்ல, பின்னாடி போய் தோட்டத்தை சுத்தப்பட்டுட்டு வந்து அப்புறம் குளிக்கலாம்.
எல்லாருமே நம்மளை வெறுத்தாலும் புருஷன் நம்ம பக்கம் இருந்தா மட்டும்தான் நம்மளால ஒரு குடும்பத்திலேயே வாழ முடியும். இங்க என் புருஷனே எனக்கு சாதகமா இல்லை, அவங்க அம்மா கூட சேர்ந்துக்குன்னு என்னை மேலும் மேலும் இம்சப்படுத்துறாங்க.
ஏய் சொல்லுது காதுல வீந்துச்சா இல்லையா? என்ன இன்னும் நின்னுட்டே கிடக்க? போய் வேலையை பாருன்னு சொல்லின்னு இருக்கோம், சும்மா நின்னுட்டே இருக்கா.
ஆமாப்பா, ஒண்ணுத்துக்கு லாயக்கு இல்ல, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது, ஒண்ணு வர மாட்டேங்குது. காலையில இருந்து எல்லா வேலையும் இது கூட ரெண்டு ரெண்டு வேலையா இருக்கு, நானும் சேர்ந்து செய்தா இருக்கு. ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத கட்டின்னு வந்துட்டு ஏன்னா என்ன சின்னப்படுத்துற?
ஏண்டி எல்லா வேலையும் எங்க அம்மா செய்யணுமா? நீ செஞ்ச என்ன குறைஞ்சிருவியா? என்ன மகாராணி வீட்டு பொண்ணா நீ? ஒழுங்கா போய் மூடிட்டு எல்லா வேலையும் செய்டி.
எங்க காலைல இருந்து நான் தாங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். அச்சோ சுச்சோ அப்பப்பப்பா மவனே என்னம்மா போய் பிடிக்கிறாடா? காலைல இருந்து அம்பிட்டு வேலை நான் தானே பார்த்தேன், ஒரு வேலை செய்யாம எனக்கு கை வலிக்குது கால் வலிக்குது தலை வலிக்குதுன்னு படுத்து வந்துட்டு என்னம்மா சீனு போடுறா?
ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒழுங்கா போய் எல்லா வேலையும் செய்யி. பா உனக்காக எங்க அம்மா செய்யணுமா? அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு முடியல. போய் எல்லா வேலையும் நீயே பாரு, பாக்குற மாதிரி தான் இங்க இரு. அப்படின்னா பொட்டி படுக்கலாம் தூக்கிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு போய் சேரு.
அதே மவன் சொல்றது காது கேக்குதுல்ல, போய் வேலையை பாரு. ஏன்னா இப்படி போய் பேசுறாங்களோ? எல்லா வேலையும் காலையில இருந்து நான் தான் செஞ்சுட்டு இருந்தேன். எப்படி அப்படியே மாத்துறாங்க? பையனுக்கு சாதகமா பேசி பையனை அவங்க பக்கமே வச்சுக்கிறதுக்கு என்னமா திட்டம் போடுறாங்க.
ஏய் இருடி ஒரு நிமிஷம், போய் ஒரு கப்பு காஃபி போட்டு எடுத்துட்டு வா, அப்புறம் போய் மற்ற வேலையை பாப்ப.
பாருடா எம்பிட்டு திமிரு, நீ சொல்றதுக்கு சரிங்க எடுத்துட்டு வரேன்னு எதனா ஒரு வார்த்தை சொல்றாளா பாரு. இப்படியே தானே பண்றா, அவ்வளோ திமிரு அவளுக்கு.
ஆமாம்மா, நான் கூட எதோ நினைச்சேன், இப்போ நீங்க சொல்றப்பதான் எனக்கு தெரியுது ஒன்னு அவன் நடந்துக்குதும் அப்படிதான் இருக்கு.
ஆஹா, இப்பதான் நம்ம மாமா நம்ம வழிக்கு வரான். இப்படி நம்ம மாமனை வச்சு நின்றாதான் இவ்வளோ ஆட்டி படிக்க முடியும், இல்லைன்னா நம்மள ஓட்டி விட்டுருவாளுவல. ஆமாடா, அவளெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கோ. இப்படிதான் நீ இல்லாதப்ப இன்னும் எம்புட்டு கொடுமை என்ன பண்றா தெரியுமாடா மவனே? நான் தான் உன்கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கேன், பார்த்து நடந்துக்கோடா.
ஏம்மா நீங்க அழுவுறீங்க? நான் பாத்துக்கிறேம்மா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை பாத்துக்கு வந்தானே, நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க?
தெரியும் மவனே, நீ என்ன பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த தைரியத்துல தான் அம்மா இருக்கனே, உனக்காக தான் அம்மா இருக்கனே.
நீங்கம்மா நீங்க கவலைப்படாதீங்க.
ஏய், சீக்கிரமா எடுத்துட்டு வந்து குடுறி. ஒரு காப்பிக்காக என் மாமன் எம்புட்டு நேரம் உட்காந்துட்டு இருக்கணும். அவனுக்கு வேற வேலை வெட்டி இல்ல, உன் காப்பிக்காக தான் அவன் ஒரு மணி நேரம் உட்காந்து கிடக்கணுமோ? இந்தாங்க coffee.
M M M M M M M M M. ஏய், இம்புட்டு சர்க்கரை அள்ளி போடுவாங்க, உனக்கு காஃபி கூட ஒழுங்கா போட வராதா?
பாடா மவனே, எனக்கு இப்படி தாண்டா போட்டு கொடுப்பா. இப்படி போட்டு குடிச்சு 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 எனக்கு சீக்கிரமா வியாதி வரட்டும்னே வேணும்னே பண்றாடா உன் பொண்டாட்டி. ரெண்டு ஸ்பூன் தானே போட்டேன், எப்பயுமே போடுற மாதிரி தானே போட்டேன். அப்புறம் எப்படி காஃபில இவ்வளோ சர்க்கரை வந்துச்சு? யாருக்கிட்ட? மாமியார் டி தானே. நீ போடுவேன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் முன்னாடியே சர்க்கரை அதிகமாக போட்டு வச்சுட்டோம்ல பாலில். எனக்கு எங்க தெரியும் நான் பாலில் சர்க்கரை போட்டு வச்சிருந்து? நீ எப்பயும் போல காஃபில சர்க்கரை போட்டிருப்ப. இவ பாத்தியா எப்படி திட்டு வாங்க விட்டேன்? இன்னும் இப்படியே தாண்டி ஒன்ன ஓட ஓட விரட்டுறனா இல்லையா பாரு.
மனுஷன் நிம்மதியா ஒரு காஃபி கூட குடிக்க முடியுதா? இப்படி பண்ற, உனக்கு ஒரு காஃபி கூட ஒழுங்கா போட வராது. இப்படி போட்டு கொடுத்தா வீட்டுல இருக்கவங்கள சீக்கிரமா போய் சாகணும், நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு உனக்கு நினைக்கிறியோ?
ஏய், ஒரு காஃபி கூட போட வராது, வாய பையனை தான் கத்து கொடுத்தானா? வரட்டவ பேசிக்கிறான். இல்லத்த, நான் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எப்பயுமே போடுற மாதிரி தான் அத்தை போட்டேன், அதிகமெல்லாம் நான் போடவே இல்லை.
ஏண்டி பண்ணதும் பண்ணிட்டு வாய் வேற கூட கூட ஆடுறியா? நீயே குடிச்சு பாரு, உனக்கு தெரியும். நான் என்ன சும்மா சொல்றேனா? இல்ல எங்க அம்மா நான் ஏஞ்சி வந்து சக்கரை போட்டுட்டு வந்தோமா? நீ தானே இருக்க, நீ தானே பாக்குற, நீ தானே காஃபி போட்டு வந்த.